அனைவருக்கும் வணக்கம். இந்த பொழுதில் வந்து விராலிமலை பகுதியில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் நலசங்கம் என்ற பெயரில் வந்து ஒரு கூட்டத்தை நடத்துறதாக திருச்சியில் ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்புதலின்படி நாங்கள் வந்திருக்கோம். இப்போ நிறைய சொந்தங்களை வந்து பார்க்குறோம். யார் என்னாலே எங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது. இந்த ஒரு சமுதாயன்ற ஒரு சொந்தம், என்ன ஒரு சமுதாயம், தேவேந்திரகுலன்ற ஒரு சமுதாயன்ற ஒரு சொந்தத்தை வச்சு இப்போ உங்களெல்லாம் சந்திச்சிருக்கேன். என் பேர் உங்களுக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. உங்கள் பேர் எனக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் இந்த ஒரு நேர்கோட்டில் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு இடம் முற்றுப்புள்ளி எது? தேவேந்திரகுல சமுதாயம் மட்டும்தான். இந்த சமுதாயத்தை நம்ம தூக்கி பிடிக்கணும். என்ன பண்ணலாம்? இப்போ அண்ணன்லாம் ஒரு சில பேர் சொன்னாங்க, ஒரு சில பேர் வந்து வெளியே நிற்கிறாங்க, போகிறாங்க வராங்கன்ட்டு. சமுதாயன்ற ஒரு எண்ணமும் ஒரு கொள்கையும் கோட்பாட்டோட நம்ம சமுதாயத்துக்காக ஒன்றுபட்டு உழைச்சோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே வாழலாம். நீங்கள் மட்டும் கிடையாது, நானும் மட்டும் கிடையாது, நமக்கு பின்னாடி வரக்கூடிய ஜெனரேஷனும் நல்லபடியாக வாழும். ஏன் நம்ம சமுதாயம் மட்டும் கீழே ரொம்ப நம்ம சமுதாயத்தை மட்டும் தூக்கி பிடிக்கணும் தூக்கி பிடிக்கணும் நம்ம ஏன் நினைக்கிறோம்? உழைப்பு மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. அதை வச்சு நம்ம முன்னேற முடியுதா? கிடையாது. ஏன் முன்னேற முடியல? இன்னைக்கு 500 ரூபா சம்பாரிச்சோம்னா அந்த 500 ரூபா எந்த வழியில் போகுது என்னன்றது நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. ஆனால் இப்போ கூட இளைஞர்கள் வந்து அந்த இதை ஃபாலோ பண்ணுறாங்களா என்னன்றது இல்லை. நிறைய இடத்துல நம்ம வந்து ஃபாலோ பார்த்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனையாக இருக்குது. நம்ம இளைஞர்கள் தான் ஒரு சில செயல்பாடில் வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பரமக்குடிக்கும் அலங்காரத்தட்டுக்கும் கோயில் வந்து ஒன்றிணைஞ்சு அவ்வளோ இளைஞர்கள் வராங்க. ஆனால் இங்கே நம்ம விராலிமலையில் நம்ம மட்டும்தான் இருக்காமா? இவ்வளோ இளைஞர்கள் மட்டும்தான் இருக்காமா? கிடையாது. ஆனால் இருக்கும். ஒருத்தர் கண்ணபுரானா இருக்கலாம், ஒருத்தர் இமாலு சேரனா இருக்கலாம், ஒருத்தர் பசுபதி பாண்டியா இருக்கலாம். நீங்கள் தான் அதெல்லாம் பின்னால் வராதவங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொள்கை கோட்பாடு இருக்கக்கூடிய ஒரு உங்களோட சக்தி மட்டும்தான் பின்னாடி இருக்கும்போது ஒன்று இருக்கும். அதுக்கு ஒரே காரணம் என்ன? உங்களோட உழைப்பு மட்டும்தான். நம்ம சமுதாய ஒற்றுமையோடு நம்ம உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி அடையலாம். இந்த திருச்சி மாவட்டம் மட்டும் இல்லை, புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் இல்லை, தஞ்சாவூர் மாவட்டம் மட்டும் இல்லை, இப்போ திருச்சி மாவட்டத்திலேருந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலைக்கு வந்திருக்கோம். அடுத்தது புதுக்கோட்டை போவோம். நாங்கள் இல்லை, உங்களோட சேர்ந்து இந்த சமுதாயத்தை எல்லாமே ஒன்றிணைக்கிறது ஒரே புள்ளியாக நம்ம ஒன்று சமுதாயத்தை வென்றெடுக்கணும். ஒரே நோக்கம் தான் எங்களுக்கு இருக்குது. நான் வந்து இந்த சமுதாயத்தை பற்றிலாம் எனக்கு என்னன்னே தெரியாது. நான் படிச்சுக்கிட்டு இருந்ததுனால சமுதாயம் ஜாதி மதம்லாம் எதுக்குடா அப்படின்னு தான் சொல்லி இருந்தேன். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பசுபதி பாண்டியன் வரலாறாக இருக்கட்டும், கண்ணபிரான் பாண்டியன் வரலாறு இருக்கட்டும், இமாலய பாண்டியன் வரலாறு இருக்கட்டும், எதுக்கு அங்கே போகிறாங்க வராங்கன்னு சொல்லிட்டு பார்க்கல தான் இவ்வளோ அடிபட்டு உதப்பட்டு நம்ம சமுதாயத்தை குரல் கொடுக்குறாங்க, நம்ம ஏன் அங்கே நிற்கக்கூடாது அப்படின்றதுனால தான் ஒரு 8 வருட காலமாக வந்து அந்த சமுதாயத்துக்காக வந்து ஜாதி மதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கும் பொழுது எப்படி சிந்திக்கிறேன், இந்த தென் மாவட்டத்தில் உள்ள களங்களை நினச்சி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கே அங்கே ஒரு சில ஐயா மாதிரி உள்ள ஆலோசகர்லாம் சொல்கிறாங்க. வழக்கறிஞர் சங்கம் இருக்குது, அங்கே இருக்குது.
ஒரு கடை இருக்குது, அங்கே இருக்குது, ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, ஆசிரியர்கள் இருக்குது. அப்போ தான் சிந்திக்கிறேன், எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஜாதி மதம் இருக்குது, நம்ம மட்டும் தான் ஜாதி மதம் இல்லை, ஜாதி மதம் இல்லைன்னு நம்ம ஒதுங்கி இருந்துட்டோம், காலத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டோம், நம்ம சமுதாயத்துக்கு உழைக்காம விட்டுட்டோம், நம்ம தான் நம்மளே எடுத்து அடிச்சுக்கின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோடு தான் இது வரைக்கும் சமுதாய கண்ணோட்டத்தோடு வந்து செயல்பட்டு இருக்கோம். இப்போ.